வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அஞ்சல் மூல வாக்களிப்பு எண்பது சதவீதம் நிறைவு. விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். வரலாற்று சாதனை படைத்த ரொனால்டோ. வெளிநாட்டவர்களுக்கு சீனா விடுத்துள்ள தடை. இனி விரிவான செய்திகள்.
அடுத்த பெரும்போகத்திலிருந்து யூரியா உர மூட்டை நாலாயிரம் ரூபாவிற்கு வழங்க அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாவாக இருந்த யூரியா உர மூட்டையின் விலை தற்போது எட்டாயிரம் ரூபாவாக குறைந்துள்ளதாக அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆண்டு மற்றும் அடுத்த ஆண்டு பெரும்போகத்திற்கு தேவையான அளவு முப்பு உரத்தை ஒவ்வொரு வயலுக்கும் இலவசமாக வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக விவசாய அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. அத்தோடு கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக விவசாயிகளினால் விவசாய செயற்பாடுகளுக்காக வாங்கிய அனைத்து பயிர்ச்செய்கை கடனையும் உடனடியாக தள்ளுபடி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டது. விவசாய சங்கங்கள் பலவும் விடுத்துள்ள கோரிக்கையை ஏற்று விவசாயிகளுக்கு நிவாரணம் மற்றும் ஆதரவு வழங்கும் வகையில் அரசு இந்த முடிவு எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அடிக்கடி மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஓவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்றிரவு மழை பெய்யக்கூடும். அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மணித்தியாலத்திற்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்து கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு எண்பது சதவீதம் நிறைவடைந்துள்ளதாக பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் உத்தியோகபூர்வமாக தேர்தல் துண்டு பிரசுரங்களை விநியோகிக்கும் பணி முப்பது சதவீதம் நிறைவடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அஞ்சல் மூல வாக்குகளை செலுத்த முடியாதவர்களுக்கு எதிர்வரும் பதினோராம் மற்றும் பன்னெண்டாம் திகதிகளில் மேலதிக தினங்களாக ஒதுக்கப்பட்டுள்ளன. அவ்வாறு பதினோராம் மற்றும் பன்னெண்டாம் திகதிகளில் வாக்களிப்பவர்கள் தாங்கள் கடமையாற்றும் மாவட்டங்களில் மாவட்ட செயலகங்களில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள விசேட வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிக்க வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். தமது நாட்டு குழந்தைகளை வெளிநாட்டவர் தத்தெடுக்க சீனா தடை விதித்துள்ளது. எனினும் சீனாவில் உள்ள இரத்த உறவுகள், மனைவி அல்லது கணவரின் குழந்தைகளுக்கு இந்த தடையிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை சர்வதேச சட்டங்களுக்கு உள்பட்டது என்று வெளியுறவுத்துறை அமைச்சகரும் கூறினாலும் தடைக்கான காரணம் குறித்து விளக்கம் அளிக்கப்படவில்லை.
சீனாவில் பிறப்பு விகிதம் குறைந்து வருவதால் அங்கு உழைக்கும் தகுதியுடைய இளைஞர்களின் விகிதமும் சரிந்து வருகிறது. இதன் விளைவாக மிக நீண்ட காலமாக கடைபிடிக்கப்பட்டு வந்த ஒரு தம்பதியருக்கு ஒரு குழந்தை என்ற கொள்கை கைவிடப்பட்டது. இந்த சூழலில் தங்கள் நாட்டு குழந்தைகளை வெளிநாட்டார் தத்தெடுக்க சீன அரசு தடை விதித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இனி விளையாட்டு செய்திகள். கால்பந்து வீரரான கிறிஸ்டியானோ ரொனால்டோ கால்பந்து உலகில் தொள்ளாயிரம் கோல்கள் அடித்த முதல் வீரர் என்ற வரலாற்று சாதனையை படைத்துள்ளார். ரொனால்டோ இதுவரை கால்பந்து உலகில் பல சாதனைகளை படைத்திருக்கிறார். இவர் படைக்காத சாதனைகளில் எவராலும் தொட முடியாத ஒரு கிண்ணம் என்றால் அது உலக கிண்ணமாக காணப்படுகிறது. கிளப் போட்டிகளில் கிட்டத்தட்ட அனைத்து கிண்ணங்களையும் வென்றுவிட்டாலும் உலக கிண்ணத்தில் போர்ச்சுகல் அணி காலிறுதி வரை சென்றாலும் அதை தாண்டி அடுத்த கட்டமாக அரை இறுதிப் போட்டிக்கு இதுவரை தகுதி பெற்றதே இல்லை. இந்த நிலையில் ரொனால்டோ கால்பந்து உலகில் புதிய சாதனை படைத்துள்ளார். நேஷனல் லீக் போட்டியில் குரோஷியாவுக்கு எதிராக போர்ச்சுகல் அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. இப்போட்டியில் முப்பத்தி நாலாவது நிமிடத்தில் ரொனால்டோ ஒரு கோலை பதிவு செய்தார். இதன் மூலம் தற்போது வரை கால்பந்து உலகில் தொள்ளாயிரம் கோல்கள் அடித்த முதல் வீரர் என்ற வரலாற்று சாதனையை ரொனால்டோ படைத்துள்ளார். இவருக்கு அடுத்தபடியாக மெஸ்ஸி எண்ணூற்றி முப்பத்தி எட்டு கோல் அடித்து இரண்டாவது இடத்தில் உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.